ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் மார்க்கெட்டை பற்றி என்கிட்ட வந்து டீட்டெயில்ஸ் கேட்கிங்க. ஷேர் மார்க்கெட் எப்படி ஓப்பன் பண்ணும், ஷேர் மார்க்கெட்னா என்ன அப்படின்னு. எனக்கு ஒவ்வொருத்தங்களுக்காக உட்காந்து இன்பாக்ஸில் பதில் சொல்ல முடியல, மன்னிச்சுக்கோங்க. அதுக்காக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஷேர் மார்க்கெட்னா ஏதோ ஒரு ஆப்பு, க்ரோ, ஏஞ்சல், ஜெரோதா, ஜியோஜித் இந்த மாதிரி ஆப் இருக்கும். டிமேண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும். அந்த டிமேண்ட் அக்கௌண்ட்டை இந்த மாதிரி ஒரு ஆப்பில் போய் நம்ம ஓப்பன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பண்ண உடனே ஃபஸ்ட்டு ஷேர்ஸ் வாங்காதீங்க, அனலைஸ் பண்ணுங்கள். எனக்கு ஷேர்ஸ் வாங்க பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா கோல்டுலேயும் சில்வரும் வாங்குங்க. இப்போ டாட்டா வந்து கோல்டு வந்து 7 ருபீஸ் சம்திங்கும் சில்வர் வந்து 9 ருபீஸ் சம்திங்கும் இப்போ போயிட்டுருக்கு. ஜனவரியில் தான் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் வாங்கலாம். அதே மாதிரி ரிலையன்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு பெரிய கம்பெனியில் வாங்கிக்கோங்க. எனக்கு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்ண பயமாக இருக்குது அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டும் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இல்லை ஜிப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டு மாதம் மாதம் 500 ரூபாவோ 1000 ரூபாவோ 100 ரூபாயிலேருந்தே நீங்கள் வந்து சிஸ்டமேட்டிக்காக போடலாம். லம்சம்னு இருக்குது. லம்சம்னா என்கிட்ட 1 லட்சம் இருக்குது, நான் அதை போடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். இதில் லம்சமில் வந்து சிப்போட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கூட கிடைக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. கமாடிட்டியில் போகாதீங்க. அது ரொம்ப மைண்ட் வந்து உங்களால் வந்து கான்ஃபிடெண்ட்டாக பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுங்கள். இல்லைனா கமாடிட்டியை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இவ்வளோ தான் share market. Okay friends, bye.